தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தேவமாதாவின் வணக்க மாதம் மே இருபத்தி ஐந்து. தேவமாதா உயிர்த்ததின் பேரில் தேவமாதாவின் திருச்சரீரமானது கல்லறையில் அழியாதிருக்கும் வரம் பெற்றது. ஜென்ம பாவத்தினின்றும் தேவமாதாவின் திரு ஆத்துமத்தை நோக்கி மீட்ட சர்வேஸ்வரன் அன்னையின் பரிசுத்த சரீரம் கல்லறையில் அழியாதிருக்க திருவுளம் கொண்டார். நீதியுள்ள கர்த்தர் ஆதி மனிதனை நோக்கி, நீ மண்ணாயிருக்கிறாய், திரும்ப மண்ணாய் போவாய் என்று பெரிய சாபத்தை இட்டு மனிதராக பிறந்தவர்களின் சரீரம் அழிந்து போக வேண்டுமென தீர்மானித்தார். ஆனால் பரிசுத்த கன்னிகை அந்த பொதுவான கட்டளைக்கு உட்படாதபடி கிருபை செய்திருக்கிறார். சாகுமளவும் ஓர் அற்ப மாசில்லாமல் பரிசுத்தமுள்ளவராயிருந்தாலும் அன்னையுடைய திரு உதரமானது அவதரித்த இரட்சகருடைய இருப்பிடமாகி தெய்வத்தினுடைய தேவாலயமும் இஷ்ட பிரசாதத்தினுடைய சுகீர்த பீடமுமாய் இருந்ததாலும் அன்னைக்கு இந்த அழியா வரத்தை கொடுக்க திருவுளம் கொண்டார். நீங்களும் பரிசுத்த திவ்ய நற்கருணை வழியாக அவதரித்த கர்த்தரை வாங்குகிறீர்களே. கர்த்தர் உங்களிடத்தில் வந்து உங்களோடு கூட அமிர்தமான விதமாய் ஐக்கியப்பட்டு உங்கள் சரீரத்தை தூய்மைப்படுத்த நித்திய ஆனந்தத்துக்கு அச்சாரம் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து நாதரால் தூய்மைப்படுத்தப்பட உங்களுடைய சரீரத்தை எவ்வித தீய பாவத்தினாலும் கலங்கப்படுத்தாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு நடக்க கடவீர்களாக. ஜெபம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ராக்கினியான திவ்ய கன்னிகையே, உமது திரு ஆத்துமம் உமது பரிசுத்த சரீரத்தோடு சேர்ந்து உயிர்க்கிற போது நீர் அடைந்த மனோவாக்கு கெட்டாத சந்தோஷத்தை பற்றி உம்மை வாழ்த்தி ஸ்துதித்து கொண்டாடுகிறோம். ஓ தாயாரே, புயல் அடிக்காத துறைமுகமான மோட்சத்தில் சேர்ந்து சர்வேஸ்வரனுடைய சிம்மாசனத்தருகில் இருக்கிறீர். ஆனால் எவ்வித காற்றினாலும் புயலினாலும் எழுப்பப்பட்ட சமுத்திரமான இந்த நிர்பாக்கிய உலகில் உழைத்து வருத்தப்படுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை கைவிடுவீரோ? அதில்லையே. நீர் எங்களுக்காக சர்வேஸ்வரனிடத்தில் மனு பேசும்படியாய் உருக்கத்தோடு மன்றாடுகிறோம்.
ஓ தாயாரே, எங்களை கிருபை கண் கொண்டு பார்த்து எங்களுடைய மன்றாட்டுகளுக்கு இரங்கி நாங்கள் அனுபவிக்கிற தீமைகளை நீக்கி ஈடேற்றத்தை அடைவதற்கு வேண்டிய வரப்பிரசாதங்களை பெற செய்வீர் என்று நம்பிக்கையாயிருக்கிறோம். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகீர்த செபமாவது: ஓ தாயாரே, உம்முடைய அடைக்கலத்தில் நாங்கள் இருக்கிறது பேரின்ப பாக்கியம். இருபத்தி ஐந்தாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிருகையாவது: இன்னமும் சில பிற மதத்தவர்களோடு நல்ல புத்தி சொல்லுகிறது. புதுமை. அச்சிஸ்டர் சீமோன் ஸ்தோக் என்பவர் தேவமாதாவை உத்தம மேரையாய் வணங்க ஆசையுள்ளவராய் தினமும் அன்னையை பார்த்து, நாம் உம்மை வணங்கும் விதம் எப்படி என்று எனக்கு அறிய பண்ணியருள வேண்டுமென மன்றாடி கொண்டு வந்தார். தேவமாதா அவருடைய ஆசையை கண்டு அவர் தமது சரு சுரூபத்துக்கு முன் வேண்டிக் கொள்ளுகிற நேரத்தில் அவருக்கு தம்மை காண்பித்து அவருக்கு உத்தரியத்தை கொடுத்து சொன்னதாவது: நீ நமக்கு ஏற்ற விதமாய் ஸ்துதிக்க வேண்டுமானால் இந்த உத்தரியத்தையும் அணிந்து மற்றவர்களும் இதை அணிக்கும்படி தூண்டுவாயாக. அதை விசுவாசத்தோடு அணிவிக்கிறவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் நம்முடைய உதவியை பெற்று அத்தோடு சாகிறவர்கள் நரகத்துக்கு தப்பி கரையேறுவார்கள் என்று திருவுளம் பற்றினார்கள். இந்த புதுமை பிரசித்தமான பின்பு தேவமாதா அந்த உத்தரியத்தை கையளித்ததினாலும் புனித பாப்புமார்கள் அதை தரிக்கிறவர்களுக்கு அநேக பலன்களை கொடுத்ததினாலும் அரசர்கள் முதல் எண்ணிக்கை இல்லாத கிறிஸ்தவர்கள் உத்தரிய சபையில் சேர்ந்தார்கள். அந்த சபையில் சேர்ந்த ஓர் சேவகனிடத்தில் நடந்த புதுமையானது, பிரெஞ்சு நாட்டு அரசராகிய பதிமூன்றாம் ஞான பிரகாசியர் என்பவர் மொப்புலியர் என்னும் நகரை முற்றுகையிட்டு அதை பிடிக்க பிரயாசப்படுகையில் உத்தரித்த உத்தரியத்தை தரித்து கொண்டிருந்த ஓர் போர் சேவகன் எதிரிகளோடு போராடும் பொழுது துப்பாக்கியால் சுடப்பட்டு குண்டு அவன் நெஞ்சிலே உத்தரியம் இருக்கிற இடத்தில் பாய்ந்ததும் மேலாடியை ஊடுருவி சென்றாலும் சரீரத்துக்குள் புகாமல் உத்தரியத்தில் பட்டவுடனே நசுங்கி போய் கீழே விழுந்தது. அரசர் அந்த செய்தியை அறிந்து அந்த போர் சேவகனை வரவழைத்து அவனிடத்தில் நடந்த புதுமையை நிச்சயித்து உத்தரிக்கம் உத்தரியம் தரிக்கிறவர்களுக்கு தேவ மாதா எவ்வளவு உதவியாய் இருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியுற்று அவரும் அநேகரும் உத்தரியத்தை அணிந்தார்கள்.
இரண்டாவது, பிளாரன்ஸ் என்ற நகரில் வெறி பிடித்த ஒரு சிங்கம் தான் இருக்கும் கூண்டை விட்டு வெளிச்சென்று நகரில் எங்கும் வந்து கர்ஜித்து அனைவருக்கும் பயத்தை உண்டாக்கி தெரு வீதிகளில் திரிந்தது. பின்னர் தேவமாதாவின் கோவில் அருகே நின்றது. அதை பிடிக்க ஒருவரும் வெளியே வராமல் இருக்கும் பொழுது ஒரு பெண் தேவமாதாவின் பெயர் சொல்லி அந்த சிங்கத்தை பிடிக்க துணிந்து அதன் அருகே வந்து தான் அணிந்திருந்த உத்தரியத்தை எடுத்து சிங்கத்தின் கழுத்திலே போட்டு ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல அதை இழுத்து கூட்டிக் கொண்டு போனாள். ஜனங்கள் அதை கண்டு தேவமாதாவின் கோவிலுக்கு வந்து பரலோக ராக்கினியை தோத்திரம் செய்தார்கள். மூன்றாவது, இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன் இயேசு சபை குருக்களில் ஒருவராகிய ஞானப்பிரகாசியார் என்னும் குருவானவர் எழுதி வைத்த புதுமையானது, ஒரு ஊரில் ஒரு பிறசமய மனிதன் மீது பசாசின் ஆவேசம் ஏறி அவனை உபத்திரவப்படுத்தி அவனை துஷ்ட பைத்தியக்காரனாக்கி எல்லோருக்கும் பயத்தை உண்டாக்கியது. அவன் ஊரில் சுற்றித் திரியும் பொழுது மற்றவர்கள் தங்கள் வீட்டு கதவுகளை அடைத்து ஒருவரும் வெளியே செல்லாமல் ஒளிந்திருப்பார்கள். அவர்கள் பிற மதத்தவர்களாயிருந்த போதிலும் குருவிடத்தில் வந்து அந்த மனிதன் மேல் மனம் இறங்கும்படி மன்றாடினார்கள். குறிப்பிடம் படிக்கும் ஒரு சிறுவன் குருவிடத்தில் மன்றாடுகிறதை அறிந்து நானே அந்த ஊருக்கு புறப்பட்டு சென்று தன் உத்தரியத்தை அந்த பைத்தியக்காரனின் கழுத்தில் போட்டு ஒரு காத வழி தூரம் அவனை கூட்டிக் கொண்டு வந்து பிற மதத்தவர் அனைவரும் வியக்கத்தக்க விதமாக குருவினிடத்தில் விட்டான். மேற்சொன்ன ஊரில் நடந்த இப்புதுமைக்கு அடுத்த சம்பவமானது, மாசில்லாமல் உற்பவித்த தேவமாதா கோவிலில் இருக்கும் சுரூபம் அதன் பாதத்தில் ஒரு பாம்பை மிதித்திருக்கும் பாவனையாய் செய்திருந்தது. இயேசு சுவாமி பிறந்த திருநாளில் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் அங்கே வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பாம்பு கோவிலில் உட்புகுந்து நடுவில் நகர்ந்து வந்து ஒரு பெண் குழந்தையின் மேல் ஏறியதினால் அவள் அதை கண்டு அபயம் இட்டு கையால் பிடித்து சனங்கள் மத்தியில் எறிந்துவிட்டாள். எல்லோரும் பயந்து தேவமாதாவை வேண்டிக் கொண்டதினால் பாம்பு ஒருவருக்கும் தீமை செய்யாது வெளியே சென்று விட்டது. அன்று பல மாதங்களும் ஒரு சத்திரத்தில் படுத்திருக்கும் பொழுது புகுந்த அந்த பாம்பினால் ஏழு பேர் கடிக்கப்பட்டு இறந்தார்கள். தேவமாதாவின் வெற்றி கொடியின் கீழ் பசாசுடன் போராடுகிற நீங்கள் அனைவரும் பரிசுத்த கன்னிகையின் அடையாளமான உத்தரியத்தை தரித்துக் கொள்வீர்களாகில் அநேக நன்மைகளை அடைவீர்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க.